ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா Krishna Jayanthi, அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஆடிக்கிருத்திகை, இது ரெண்டும் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கை, என்னுடைய லைஃப் ஸ்டைல் வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த இந்த மாதிரி பார்க்குறேன். இது வந்து பறக்கும் காவடியாக முருகரெல்லாம் வச்சுக்கிட்டு வே நிறைய பேர் வேல் குத்திட்டு நிறைய பேர் அந்த இதுவெல்லாம் போட்டு காவடி எடுத்திருந்தாங்க. நாங்கள் வந்து இந்த பறக்கும் காவடியெல்லாம் எடுத்தது கிடையாது. அதுவும் இல்லாமல் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கவே பார்க்குறேன். எந்த வருஷமும் இல்லாத புதுசாக இந்த வருஷம் பார்க்குறேன். ரொம்பவுமே மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஆனால் மலை மேலே போய் ஏறி சாமி கும்பிட முடியல, சரியான ரஷ் அப்படின்றதுனால கீழவே இருந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே குட்டி பொண்ணுக்கு ஒரு பால் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து குட்டி பொண்ணுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தேன். கிருஷ்ணர் வேஷம் போட்டு அழகாக சா உள்ளே அரிசி மாவெல்லாம் வச்சு பாதம் வச்சு எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனால் அப்போ முடியல. இது அவள் தூங்குறப்போ போட்டதுனால அழகாக காமிச்சிக்கிட்டா. முழிச்சிக்கிட்டு இருந்தால் ஒரு ட்ரெஸ்ஸு கூட போட்டிருக்க மாட்டாள். இந்த வா ரெண்டு வாட்டியை விட இந்த வாட்டி கொஞ்சம் அழகாக இருந்தா, அழகாக பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டா. இதுதான் ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டோம் ஞாபகமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் அந்த கிருஷ்ணர் வேஷத்தோடயே கொஞ்சம் தூரம் போயிருந்தோம். அப்படியே முருகரை பார்த்துட்டு மழையில் வேறு மாட்டிக்கிட்டோம். அவ்வளோதான், அன்றைக்கி அவ்வளோதான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் இது மறுநாள் சண்டே வந்து படை வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா கூப்பிட்டு இருந்தாங்க. சரி அவங்க கூட போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போகிற வழியெல்லாம் அவ்வளோ மழை, பார்க்கறதுக்கே பச்சை பசேன்னு சூப்பராக இருந்தது. காலையில் ஒரு பதினோரு மணிக்கு கிளம்புனோம். கிளைமேட்டுமே சூப்பராக இருந்தது. ரொம்பவுமே வெயில் காயல, மழை பெய்கிற மாதிரி தான் இருந்தது. மழை வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே தான் போயிருந்தோம். கடைசியில் அங்கே போயிட்டு தான் சாமியெல்லாம் பார்த்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இங்கே வந்து நிறைய பேர் வந்து இங்கேயே அரிசி ப பருப்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கேயே வ வந்து சமைச்சி சாப்பிட்றாங்க. நாங்களுமே இங்கே வந்து சிக்கன் குழம்பு வச்சு சாப்பாடு வச்சு அழகாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெரியம்மா அந்த பொங்கல் வச்சுருந்தாங்க. அவங்க பொங்கலெல்லாம் எடுத்துன்னு வந்து சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இந்த சிலை வந்து இருந்தது. இது வந்து வேண்டிக்கின்னு ஒ கோயிலை சுற்றி வராங்க. ஒரு சிலை ஒரு சுற்று சுற்றி வந்தால் முப்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமாவும் சுற்ற ஏதோ வேண்டுதல் இருந்தது சரின்னு சொல்லிட்டு அவங்களுமே சுற்றிட்டு வந்திருந்தாங்க. ஒரு சுற்றுக்கு முப்பது ரூபாய் அப்படின்னு எத்தனை மூணு சுற்று சுற்றலாம், ஒரு சுற்று ஒன்பது சுற்று. ஆனால் நிறைய பேர் ஒரு சுற்று இல்லை மூணு சுற்று தான் சுற்றுறாங்க. சுற்றிட்டு உள்ளெல்லாம் போய் நல்லா நிறைவாக அந்த படவேட்டம்மாவை பார்த்துட்டு வந்தோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு டைம் வந்திருக்கேன். ஒரு டைம் வந்தப்போ எங்கள் அக்கா பையனுக்கு காது குத்துறப்போ வந்திருந்தோம். அவங்க குலதெய்வம் கோயில் இதுதான் அப்படின்னு.
ரெண்டாவது டைம் வந்தப்போ எங்கள் நாத்தனார் காது குத்தலுக்கு வந்திருந்தேன். இந்த மூணாவது டைம் வந்து எங்கள் பெரியம்மா வந்து பொங்கல் வச்சு சாமி வேண்டுதல் ஏதோ வச்சுருந்தாங்க, அதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க, வந்திருந்தோம். மற்ற ரெண்டு டைமை விட இந்த டைம் தான் சாமியை நிறைவாக ஒரு மூணு நிமிஷம் நல்லா பார்த்தேன்னு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். சாமி நாங்கள் வந்து பதினோரு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனது. சாமியெல்லாம் கும்பிட்டு வர்றதுக்கு ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஆனால் எதுவுமே வாங்கவே இல்லை. மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால எதுவும் வாங்க டக்குன்னு ஏறி வந்தாச்சு. எல்லாத்தையும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லபடியாக சு கும்பிட்டுட்டு வந்தாச்சு. வர வழியில் மக்காச்சோளம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்திருந்தோம். அப்புறம் இந்த மலையெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. நிறைய பேர் நடந்து போயிட்டுருந்தாங்க. நாங்கள் வேனில் வந்ததுனால வேனில் வந்து மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்தது. என்னென்னா இந்த குட்டி பொண்ணை தான் சமாளிக்கவே முடியல. பாதி நேரம் அத்தை கூட இருந்தால், பாதி நேரம் என் கூட இருந்தால். நல்லா ஜாலியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த மலையெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் போனதுக்கு ஞாபகார்த்தமாக ஒரு சின்ன பொருள் கூட வாங்கிட்டு வர முடியல. அது ஒரு மனசு கஷ்டமாக இருந்தது. அங்கே நிறைய ட்ராகன் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்தது. அதெல்லாமே சூப்பராக இருந்தது. அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா மற்றவங்க இடத்துல போய் வீடியோ எடுத்தால் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தினால எடுக்கவே இல்லை. சமைச்சு சாப்பிட்டதுமே வீடியோ எடுக்கலை. கொஞ்ச நேரத்தில் வேறு மழை வந்ததுனால எடுக்க முடியல. அதுக்கப்புறமா எல்லாம் கிளம்பி வந்துட்டு அப்படியே ஒரு டீ கடையில் நின்று டீ ப போண்டா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் நைட்டு வந்து ஒரு எட்டு மணிக்கு போல் வந்தாச்சு. குட்டி பொண்ணு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தா, பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி டே ரொம்பவுமே ஜாலியாக போச்சு. இந்த மாதிரி அழகான கிராமத்து வாழ்க்கை, என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் பார்க்கணுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு எட்டு மணி போல் ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு மேலே வந்து சமைச்சு சாப்பிட முடியாது அப்படின்றதுனால பால் வச்சு பன்னு தொட்டு சாப்பிட்டுட்டு நான் படுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அழகான கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye. வீட்டுக்கு வந்து பார்த்தா சரியான மழை. அந்த ம நான் இந்த சேரீ தான் கட்டிகிட்டு போயிருந்தேன். எனக்கு இந்த சேரீ ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப மொட மொடன்னு இல்லாமல் ஓரளவு கொஞ்சம் நைஸாக இருந்ததுனால மேனேஜ் பண்ணிட்டு நான் சேரீயெல்லாம் கட்டின்னு ரொம்ப நேரம் இருக்கவே மாட்டேன். இந்த சேரீ கட்டின்னு ஒரு நாள் ஃபுல்லாகவே இருந்துட்டேன்.